Hi friends, welcome back to Sri Fashion. Sri Fashion channel மூலமாக மீண்டும் எல்லாரும் சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. மதுரையில் Sri Fashion எங்கே இருக்குன்னா திருப்பாலை புது நத்தம் ரோடு இருக்குது. அதில் ஃப்ளை ஓவர் பிரிட்ஜ் இருக்கும். அதில் பில்லர் நம்பர் 117, பில்லர் நம்பர் 117. அதுக்கு ஆப்போசிட் ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கும். அதை ஒட்டி திருப்பாலை பிரதான சாலைன்னு ஸ்ட்ரைட்டாக ரோடு வரும். அதுக்குள்ளே வந்தீங்கன்னா 5th right Velnagar main road. அங்கனக்குள்ளேயுமே உங்களோட கன்வீனியன்ட்காகவே Sri Fashion board வச்சிருப்போம். அதே ரூட்ல வந்தீங்கன்னா நியர்பை கணபதி மஹால், அங்கனக்குள்ளேயுமே ஒரு போர்டு வச்சிருப்போம். அது பக்கத்துல தான் Sri Fashion boutique இருக்கு. இன்னைக்கு வீடியோக்குள்ள போய் என்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பார்த்துடலாம். இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு பியூட்டிஃபுல்லான காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இனிமேல் ஃபுல்லாக நம்ம ஃபெஸ்டிவல் சீசன் தான். நவராத்திரியில் ஆரம்பிச்சு தீபாவளி, பொங்கல் வரிசையாக ஃபெஸ்டிவல் வரப்போகுது. ஸோ அதுக்காகவே ஒரு பியூட்டிஃபுல்லான மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ உங்க டைமிங் இப்போயே நீங்கள் ஸ்டிச் பண்ணி வச்சுட்டா தான் உங்களுக்கு கன்வீனியன்ட்டாக இருக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் ஒரு பியூர் கேம்பிரிக் காட்டன் மெட்டீரியலை கொண்டு வந்திருக்கோம். நெக் பேட்டர்னே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ஒரு சுடி மெட்டீரியல் என்ன நெக் பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்களோ அதே மாதிரி நெக் பேட்டர்ன் we neck மாடலில் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு கொடி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பார்க்கும்போது ஒரு காட் செட் மாதிரியே டிசைன்ல வருது. ரொம்ப அழகா இருக்கு. Pure cotton material. இது டாப்பு, இது பேண்ட்டு. டாப் 2.5 மீட்டர் வரும், பேண்ட்டுமே ஒரு 2.5 மீட்டர் வரும், ஷாலுமே ஒரு 2.25 மீட்டர் வரைக்கும் வரும். நல்ல ஒரு லென்த்தியான ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல் ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சாஃப்டா இருக்கு மெட்டீரியல். கலரே அவ்வளோ அழகா பிரைட்டா கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 550 மட்டும்தான். இதுல என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்கு? ஒரு கிரீன் கலர் ஷேடு இருக்கு, ஒரு ஆரஞ்சு கலர் ஷேடு, ஒரு ராணி பிங்க் ஷேடு. மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 550 மட்டும்தான். Sri Fashion next பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூர் கேம்பிரிக் காட்டன் மெட்டீரியல் தான் பார்க்குறோம். ஒரு சாஃப்டான மெட்டீரியல். எல்லாம் ஸ்டிச் பண்ணி போட்டால் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருப்பீங்க பார்க்குறதுக்கு. ரொம்ப டிஃப்ரெண்டான கலர் ஷேடும் கூட. நெக் பேட்டர்ன் மட்டும் இந்த அப்ளிகப் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு மாதிரி பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே அஜ்ரக் பிரிண்ட் டிசைனில் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன், குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன்லாம் வந்துடும். நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல். டாப்போட லென்த் பார்த்தா 2.5 மீட்டர் வரைக்கும் இருக்கும். தாராளமாக நீங்கள் ஸ்டிச் பண்ணி போடலாம். XXL வரைக்கும் நீங்கள் ஸ்டிச் பண்ணி போடலாம். இது டாப்பு, இது பேண்ட்டு. பேண்ட்டுமே அந்த நெக் பேட்டர்ல என்ன டிசைன் கொடுத்துருக்காங்களோ அதே டிசைனில் கொடுத்துருப்பாங்க.
இது ஷால். ஷாலுமே ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு சாஃப்டாக இருக்குது மெட்டீரியல் பார்க்குறதுக்கே. நல்லா ஒரு லென்த்தியான ஷாலாக கொடுத்துருக்காங்க. இது ப்ரைஸையும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 550 மட்டும்தான். இதில் என்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது? ஒரு ஆஷ் கலர், ஒரு லைட் மெரூன் கலர் ஷேட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இது ஒரு கிரீன் கலர் ஷேட். மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 550 மட்டும்தான். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல் தான் பார்க்குறோம். இதுவுமே பியூர் கேம்ரிக் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்லா ஒரு சாஃப்டாக இருக்குது. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி மேங்கோ டிசைன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. பிரிண்ட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்குது. நெக் பட்டன் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பட்டன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. நீட்டான அவுட்லுக்கில் இருக்குது. இதுக்குள்ள ஒரு சின்ன ஒரு டசல்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகா இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு ஆர்னமெண்ட்ஸ் மாதிரியே கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி மேங்கோ டிசைன்ல வந்துடும். இது டாப்பு. டாப்போட லென்த்து உங்களுக்கு 2.5 மீட்டர் வரைக்கும் தாராளமாக இருக்கும். இது பேண்ட்டு. ஷாலுமே ஒரு சூப்பரான ஒரு காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா லென்த்தியான ஷாலும் கூட. இதில் இன்னொரு ஒரு கலருமே அவைலபிளாக இருக்குது. ஒரு இங்க் ப்ளூ கலர். மொத்தம் 2 கலர் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 550 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல் தான். இதுவுமே சேம் கேம்ரிக் காட்டன் மெட்டீரியல். ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியலை கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணவே முடியல, அவ்வளோ சாஃப்டாக இருக்கு. இது நெக் பட்டன் ஃபுல்லாக அந்த மாதிரி எம்ப்ராய்டர் கொடுத்துருக்காங்க. இது பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்து அதை சுற்றி எம்ப்ராய்டர் கொடுத்துருக்காங்க. பாடி அந்த சென்டர் போர்ஷன் ஃபுல்லாக அந்த மாதிரி த்ரெட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக இருக்குது. இது டாப்பு, இது பேண்ட்டு. பேண்ட்டுமே சென்டர் போர்ஷனில் என்ன டிசைன் கொடுத்துருக்காங்களோ அதே டிசைனில் ஒரு பேண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஷாலுமே ஒரு சாஃப்டான மெட்டீரியல் ஒரு ஷாலுமே கொடுத்துருக்காங்க. டாப்போட லென்த்து ஒரு 2.5 மீட்டர் இருக்கும். பேண்ட்டோட லென்த்தும் 2.5 மீட்டர் இருக்கும். ஷால் மட்டும் 2.25 மீட்டர் வரைக்கும் வரும். ஸோ ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 550 மட்டும் தான். இதில் என்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஆல் டைம் ஃபேவரேட் ஒரு பிளாக் கலர் அவைலபிளாக இருக்குது. ஒரு ப்ளூ கலர் ஷேடு, ஒரு மெரூன் கலர் ஷேடு. மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதில் எந்த கலர் பிடிச்சிருந்தாலுமே ஸ்க்ரீனை வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களை ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல் தான் பார்க்குறோம். இது பட்டிக் பட்டனில் கொடுத்துருக்காங்க. எப்போவுமே பட்டிக் பட்டனில் வந்து அந்த ஒரு செட் இந்த காட்டன்ல சுங்குடி டைப்ல கொடுப்பாங்க. அதில் தான் இந்த பத்திக் பேட்டர்ன் வரும். இது வந்து கேம்பிரிக் காட்டன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு நல்ல வெயிட்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக வேணுங்கிறவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது. நெக் பேட்டர்ன் மட்டும் இந்த மாதிரி பத்திக் டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஒரு டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி மேங்கோ டிசைன்ல ஒரு பத்திக் பேட்டர்ன் வந்துடும். கலர் ஷேடே அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. நல்லா பிரைட்டா ஒரு டொமேட்டோ பிங்க் கலர்ல இருக்குது. இது டாப்பு, இது பேண்ட். நெக் பேட்டர்னுமே அழகான ஒரு பேப்பர் மிரர் வச்சு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது ஃபுல்லாக பேப்பர் மிரர் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இது ஷால். ஷாலுமே ரொம்ப லென்த்தியான ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க. நல்லா சாஃப்டான மெட்டீரியல். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 550 மட்டும் தான். இதுல என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ஒரு கிரே கலர் ஷேட் இருக்கு, ஒரு நல்ல கிரீன் கலர் ஷேடு, ஒரு பிரைட்டான ஒரு எல்லோ கலர் ஷேடு. மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 550 மட்டும்தான். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல் பார்க்க போகிறோம். இதுவுமே சேம் கேம்ரிக் காட்டன் மெட்டீரியல் தான். நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ராஜஸ்தானி பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நெக் பேட்டர்ன் ஒவ்வொன்றும் அவ்வளோ யூனிக்காக அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக இந்த மாதிரி மேங்கோ டிசைனில் ஃப்ரெஞ்ச் நாட்டோட ஒரு கூட வந்துடும். இது ஃபுல்லாக ஃப்ரெஞ்ச் நாட்டு கொடுத்துருப்பாங்க. ஒரு சாஃப்டான மெட்டீரியல். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்ல ஒரு டிசைன் கொடுத்துருப்பாங்க. கீழே மட்டும் ஒரு சின்ன ஒரு லேசர் கொடுத்துருப்பாங்க. ஒரு ஷேப் கொடுத்துருக்காங்க. இது டாப்பு, பேண்ட்டு. பேண்ட்டுமே ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல். இது ஷால் நல்லா சாஃப்ட் ஒரு லென்த்தியான ஷாலாக கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸிங் வந்து ஜஸ்ட் 550 மட்டும் தான். இதில் என்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு க்ரீன் கலர் ஷேடு இருக்குது, ஒரு maroon colour shade, all time favourite ஒரு பிளாக் கலர் ஷேடு. மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 550 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூர் மல் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்லா ஒரு சாஃப்டான மெட்டீரியல். இதெல்லாம் கவுண்ட் கூட 120 கவுண்ட்டு. அஜ்ரக் பிரிண்ட்ல பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. அஜ்ரக் பிரிண்ட் வந்து மேக்ஸிமம் வந்து குஜராத், ராஜஸ்தான், கட்ச்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பிரிண்ட் தான் இதெல்லாம். ஒரிஜினல் அஜ்ரக் பிரிண்ட் கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். அழகான பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அழகாக குட்டி குட்டி மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒரு பேப்பர் மிரர் மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி அஜ்ரக் பிரிண்டோடய வந்துடும். ஒரு கலம்கரி பிரிண்ட் மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. ஒரு சூப்பரான ஒரு மெட்டீரியல். மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக இருக்குது. இது பேண்ட்டு, இது ஷால். ஷாலுமே நல்லா சாஃப்டாக ஒரு லென்த்தியான ஷாலாக கொடுத்துருக்காங்க. டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா 2.5 மீட்டர் இருக்கும். பேண்ட்டோட லென்த்தும் 2.5 மீட்டர் வரும். ஷால் மட்டும் ரெண்டே கால் வரைக்கும் வரும். இதுலேயுமே என்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு ரெட் கலர் ஷேடு. இந்த பேட்டர்னே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்கும். இந்த கலர் ஷேடு ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு மெஹந்தி கிரீன் மாதிரி கொடுத்துருக்காங்க. Magenta green, mehndi green, sorry, mehndi green. இது ஒரு டார்க் கிரீன் கலர் ஷேட். மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 830 மட்டும்தான். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷன் ஒரு ஜாம் சாட்டின் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல், இந்த மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மெட்டீரியல் வந்து ஒரு ஷைனி லுக் தெரியும். அதில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்குது மெட்டீரியல். ஒரு டை அண்ட் டை மாடலில் கொடுத்துருக்காங்க. நெக் பண்ண நல்லா கிராண்டான ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு we neck மாடலில் ஒரு சுடி டைப்லேயே கொடுத்துருக்காங்க. டூயல் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. கீழேயுமே ஒரு லேஸ், ஒரு கோல்டு கலர் ஒரு லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க அந்த டாப்போட பாட்டத்தில். இது டாப்பு, பேண்ட்டு. பேண்ட்டுமே நல்லா ஒரு லென்த்தியான ஒரு 2.5 மீட்டர் வரைக்கும் தாராளமாக ஸ்டிச் பண்ணி போடலாம். நல்லா இருக்கு. இது பேண்ட்டு. ஷால் மட்டும் ஒரு ஷிஃபான் ஷால் மாதிரி கொடுத்துருக்காங்க. சாஃப்டாக இருக்குது. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க இந்த மெட்டீரியலை. சில பேர் காட்டன் மெட்டீரியலுக்கு ஒரு ஷிஃபான் ஷால் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு இது நல்ல சாய்ஸ். ஸோ இதுவே டை அண்ட் டை மாடலில் ஒரு ஷிஃபான் ஷால் கொடுத்துருக்காங்க. இதுலையுமே எனக்கு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த கலர் மட்டும் மாறும். இதில் வந்து ப்ளூ வந்து மெயினாக தெரியும். இதில் பிங்க் நல்லா மெயினாக தெரியும். அதில் இது ஒரு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 590 மட்டும்தான். இந்த ஜாம் சாட்டின் மெட்டீரியல் இன்னும் கலெக்ஷன்ஸ் கூட நிறையா இருக்குது. இதோட நெக் பேட்டர்ன் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குது. ஒரு டிஃப்ரெண்டான கிரீன் வித் எல்லோ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஒரு பிஸ்தா கிரீன் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கு. சூப்பராக கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டரி ஒர்க்கு ஒரு டை அண்ட் டை மாடல்லே கொடுத்துருக்காங்க. ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கு பார்க்கவே. இது டாப்பு, பேண்ட் இந்த மாதிரி கிரீன் கலர் ஷேட்லேயே கொடுத்துருக்காங்க. இதுக்குமே சேம் ஷிஃபான் மெட்டீரியல் ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 590 மட்டும்தான். சேம் மெட்டீரியலில் இன்னும் கலர்ஸ் நிறையா இருக்கு. இது ஒரு டிஃப்ரெண்டான பேட்டர்ன். இதே பாந்தினி டைப்ல ஒரு நெக் பேட்டர்ன் மட்டும் இந்த மாதிரி பேர்ல் ஒர்க் வச்சு பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இது ஷாலு, இதோட ஷால் இது சேம் ஷிஃபான் மெட்டீரியலே கொடுத்துருக்காங்க. இதுல இன்னும் கலர்ஸ் நிறையா இருக்கு. ஒரு கிரீன் கலர் ஷேடு, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லாவெண்டர் கலர் ஷேடு, ஒரு கனகாம்பர கலர் ஷேடு. எந்த கலருமே மிஸ் பண்ண முடியாது, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது ஒரு ஸ்கை ப்ளூ ஷேடு. மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ காமிச்ச எல்லா கலெக்ஷனுமே ஜஸ்ட் 590 மட்டும்தான். ஒரு சூப்பரான குவாலிட்டியில் சூப்பரான மெட்டீரியல். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூர் கேம்பிரிக் காட்டன் மெட்டீரியல் தான் பார்க்குறோம். இது நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு ராஜஸ்தானி பேட்டர்ன்லேயே கொடுத்துருக்காங்க. கலர் ஷேடு ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. உங்க பேண்ட்டு ஷாலுமே ஒரு கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு. பிளாக் கலரில் நெக் பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்குது. ஃப்ரண்ட் ஸ்டார்ட் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக மிரர் ஒர்க் கொடுத்து ஃப்ரண்ட் ஸ்டார்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு சாஃப்டான ஒரு காட்டன் மெட்டீரியல். இது டாப்பு. இதுக்கு பேண்ட் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக வந்துடும். ஒரு பிளாக் கலர் ஷர்ட்டில் ஒரு கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. இது ஷாலு. ஷால் ரொம்ப அழகாக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல், நல்லா சாஃப்டாக இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 550 மட்டும்தான். இதில் இன்னொரு கலருமே அவைலபிளாக இருக்குது. ஒரு பிளாக் கலர் ஷர்ட். பிளாக்குக்கு அப்படியே உல்ட்டா வரும். இந்த மாதிரி மெரூன் கலர் ஷர்ட் அப்படியே மாறி வரும். ஸோ ரெண்டு கலர் இருக்குது. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 550 மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது பத்திக் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்ல சாஃப்டாக இருக்குது. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி த்ரெட் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி த்ரெட் ஒர்க் வந்துடும். அங்கங்கே மிரர் ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியல். இதெல்லாம் கவுண்ட் கூட ரொம்ப நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. இது டாப்பு, இது பேண்ட்டு. பாட்டத்துலேயே அதே மாதிரி பத்திக் பேட்டர்ன்லேயே வந்துடும். ஷாலுமே நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. ஒரு சாஃப்டான மெட்டீரியல். ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 680 மட்டும்தான். இதில் என்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு சுங்குடி டைப்பில் வர பத்திக் பட்டன் வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், நல்லா வெயிட்டாக இருக்கும். இது நல்லா வெயிட்லெஸ்ஸாக நல்லா கேரி பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா ஸ்மூத்தாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது ஒரு பிளாக் கலர், இது ஒரு ப்ளூ கலர் ஷர்ட். மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 680 மட்டும்தான். உங்களுக்கு இந்த மாதிரி பார்க்கும்போது டிசைனே தெரியும். இது ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரியே தெரியும். இந்த மாதிரி வியூ பண்ணி பார்க்கும்போது அந்த ஃப்ளவர் டிசைன் தெரியும். ரொம்ப அழகாக இருக்கும். மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது எந்த கலர் பிடிச்சிருந்தாலுமே நீங்கள் ஸ்க்ரீன் தெரிய வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியலில் கொண்டு வந்திருக்கோம். இது எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருந்த கலெக்ஷன். ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு செட்டிநாடு காட்டன் மெட்டீரியலில் கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகா இருக்கு. ஒரு டூயல் ஷேட்ல வருது. இது டாப்பு, கீழே மட்டும் அந்த ஜரி பார்டர் வந்துடும்.
இது பாட்டம். பாட்டம் வந்து இந்த ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக தெரியும். டார்க் அண்ட் லைட் கலர் ஷேடில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இது நீங்கள் ரெண்டு கலராக எடுத்து கூட மாமண்டர் கூட ஸ்டிச் பண்ணி போடலாம். அம்பர்லா பேட்டர்ன் நிறைய பேர் போடுறாங்க, கஸ்டமைஸ் பண்ணி போடுறாங்க. அந்த மாதிரி நீங்கள் போடலாம். ரொம்ப நல்லா இருக்கும். ஷாலுமே ஒரு ரெண்டு ரெண்டு கலர்ல வந்துடும். சூப்பரான மெட்டீரியல். நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டே இருந்தாங்க அந்த மெட்டீரியல் கொண்டு வாங்கன்னு. ஸோ இந்த டைம் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். அடுத்து ஃபுல்லாக ஃபெஸ்டிவல் சீசன் தான். ஸோ நீங்கள் அழகாக ஸ்டிச் பண்ணி வச்சுக்கலாம். இதுலேயுமே நம்மளோட கலர்ஸ் அவைலபிளாக இருக்கு. ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் ஷேடு, ஒரு ஆரஞ்சு. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 680 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு டிஃப்ரெண்டான மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது இக்கட் பிரிண்ட்ல கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி நம்ம எப்படி நம்ம செட்டிநாடு காட்டனில் கொண்டு வந்தோமோ அதே மாதிரி இக்கட் பிரிண்ட்லையும் கொண்டு வந்திருக்கோம். இக்கட் வந்து மேக்ஸிமம் மேனுஃபேக்சர் வந்து தெலுங்கானால இந்த மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க. ஸோ சூப்பரான கலர் ஷேடு. கீழே மட்டுமே அழகாக ஒரு ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. இது பேண்ட்டு. பேண்ட் ஸ்ட்ரைப்ஸ் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இது ஷால். இதெல்லாம் 1 ஃபீட்டாக அழகாக மடித்து வேர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா பியூர் காட்டன் விரும்புகிறவங்க இந்த மாதிரி நீங்கள் வேர் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். இதை நீங்கள் ஃப்ராக் மாதிரிலாமே ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம், கஸ்டமைஸ் பண்ணி போடலாம். இதுலேயுமே நம்மளோட கலர் ஷேட் நிறையா இருக்குது. ஒரு ash and black colour shade. இந்த கலர் வந்து உங்களுக்கு எப்போதுமே அழுக்காது, ரொம்ப அழகாக இருக்கும். இது எல்லா ஸ்கின் டோனுக்குமே ஏற்ற கலர் இருந்தது. ஒரு மெரூன் கலர் ஷேடு, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு சாக்லேட் ப்ரௌன் மாதிரி ஒரு கலர் ஷேடு. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750 மட்டும்தான். ஏன்னா அதில் வீவிங் வந்து ரெண்டு கலர் மாற்றி மாற்றி வீவிங் பண்ணுவாங்க. இந்த ரெண்டு மூணு உங்களுக்கு வீவிங் வரும் நூல். சூப்பரான மெட்டீரியல், சூப்பரான கலெக்ஷன். நம்ம Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு சூப்பரான மெட்டீரியல் கலெக்ஷன் தாங்க. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு அவுட்லுக்கில் இருக்கக்கூட ஒரு மெட்டீரியல் கலெக்ஷன். இதில் நம்ம மூணாவது தடவை ரீஸ்டாக் பண்ணுறோம். அவ்வளோ அழகான ஒரு நெக் பேட்டர்னோட கொடுத்துருக்காங்க. ஒரு ராஜா வந்து ஒரு அம்பாரி மேலே போகிறா எப்படி இருக்கும் அது மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது அழகாக பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாமே அழகாக அந்த சீக்வன்ஸ் ஒர்க் வச்சு பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இது ஃப்ரண்ட் ஷாட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப மைன்யூட்டான ஒர்க்கு, ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. மஸ்லின் மெட்டீரியல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. காட்டன்ல ஒரு மஸ்லின் மெட்டீரியல்ல ஒரு அழகான ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே அழகா ஒரு ஜரி வச்சு வீவிங் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. கீழேயுமே அதே மாதிரி ஒரு மஸ்லின் மெட்டீரியல் வச்சு ஒரு சின்ன ஒரு பார்ட்டிஷன் கொடுத்துருக்காங்க. எனக்குள்ளுமே வந்துடும். நல்ல ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல். இது டாப்பு.
இது பேண்ட்டு. ஏன்னா ஷால் வந்து உங்களுக்கு அவ்வளோ கிராண்டாக கொடுத்துருப்பாங்க. சேம் மஸ்லின் மெட்டீரியலில் ஃபுல் ஒர்க்கோட கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகா. இதெல்லாம் ஒன் ஃபீட்டாக நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நவராத்திரிக்கு இது ஸ்டிச் பண்ணி போட்டீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நவராத்திரிக்கு இந்த மாதிரி தான் மைசூரில் இந்த மாதிரி ஒரு ஊர்வலமே பண்ண நடத்துவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இதுவும் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஸ்டிச் பண்ணி போட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுலுமே என்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு க்ரீன் கலர் ஷேட் இருக்குது, ஒரு copper sulphate blue colour shade இருக்குது. இந்த மேனிக்வின் வேர் பண்ணிருக்கோம். இந்த மாதிரி ஒரு மெரூன் கலர் ஷேட் இருக்குது. மெரூன் கலருக்கு ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலரில் ஒரு பேண்ட் கொடுத்துருக்காங்க. இது ஷால். ஷால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிராண்டாக சூப்பராக இருக்கும். இல்லை நீங்கள் நவராத்திரி ஸ்டிச் பண்ணும் போது அப்படியே ஆப்டாக இருக்கும். அதுக்குன்னே ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 870 மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மெட்டீரியல் கலெக்ஷன் பார்க்குறோங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது மெட்டீரியல். நல்லா ஒரு சாஃப்டான ஒரு ரேயான் மெட்டீரியல். இதெல்லாம் ஹெவியான ரேயான் மெட்டீரியல். நெக் பண்ணுற மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக ஒரிஜினல் மிரர் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டிச்சை அழகாக ஸ்டிச்சிங் பண்ணி கலம்கரி பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இது தனியாக பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க, ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாமே ஒரு சாஃப்டான ஒரு ரேயான் மெட்டீரியல். கீழேயுமே அழகா அதே மாதிரி லேசர் கொடுத்துருக்காங்க. கலம்கரி பிரிண்ட்லேயே ஒரு லேசர் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இது டாப்பு, இது பேண்ட்டு. பேண்ட்டுமே சேம் கலம்கரி பிரிண்ட்லேயே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியல். சால் மட்டும் ஒரு சில்க் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. நல்லா கான்ட்ராஸ்டாக இதெல்லாம் ஒன் ஃபீட்டை நீங்கள் வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மெட்டீரியல் இது. ரொம்ப அழகாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 965. இதில் என்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். ஒரு நல்ல க்ரீன் கலர் ஷேடு, ஒரு டொமேட்டோ பிங்க் மங்களா அந்த மாதிரி ஒரு கலர் ஷேடு. இது ஒரு மஸ்டர்ட் எல்லோ ஷேடு. மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தா 965 மட்டும்தான். தீபாவளிக்கு நிறைய கிராண்ட் கலெக்ஷன்லாம் கொண்டு வந்திருக்கிறோம். இது எல்லாமே நம்ம ஸ்ரீ ஃபேஷன் சேனலில் அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்கணும்னா நீங்கள் மறக்காம Sri Fashion Madurai channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் கலெக்ஷன் கூடிய சீக்கிரம் வந்து ரீச் ஆகும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ காமிச்ச கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களை ஆர்டர் நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிடுவோம். சிங்கிள் பீஸ்லாம் நீங்கள் கொரியர் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற எந்த மாதிரியான கலெக்ஷன் இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. அப்பதான் எங்களை அப்டேட் பண்ணிக்கிறோம் ரொம்ப வசதியா இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். Tata, bye bye.